ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கம்படிட்டிவ் வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி பதினாறு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை இருக்காங்க